யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுறை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. இறைவர்க்கு ஒரு பச்சிலை, கடவுள் பூசைக்கு பூக்களே வேண்டும் என்பதில்லை. எங்கும் எவர்க்கும் எளிதாக கிடைக்கின்ற பச்சிலை போதும். பசுவுக்கு ஒரு கைப்பிடி பொருளை பறித்து உணவாகத் தருவது எல்லோருக்கும் எளிதான ஒன்றுதானே. தாம் உண்ணும்போது ஒருபிடி சோற்றை இல்லை என்று வருபவர்களுக்கு யாரும் தரலாமே. எல்லாரிடமும் அன்பாக இருப்பது, இனியவை கூறுவது கூட எல்லாருக்கும் செய்யக்கூடியதுதானே. எனவே இதனை செய்யுங்கள். இவையும் மேலான தர்மங்கள் தான். அறம் தர்மம் என்பது செய்வது என்றால் அதற்கென்று பெரிதாக பொருள் வசதி, ஆள் துணை இருந்தால்தான் இயலும் என்று இருக்காதீர்கள் என்பது திருமூலர் வாக்கு. பச்சிலை, வில்வம் போன்ற பத்திரங்கள்.